Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஒரு டேஸ்டியான பொங்கல், ஸ்வீட் பொங்கல். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஸ்வீட் பொங்கல், அதாவது அக்கார அடிசல். இந்த அக்கார அடிசலுக்கும் ஸ்வீட் பொங்கலுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, நம்ம ஸ்வீட் பொங்கல் இருக்கு இல்லையா, சக்கரை பொங்கல் வந்து நம்ம பால்ல வந்து வேக விட மாட்டோம். பட் அக்கார அடிசல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அரிசியை வந்து பால்ல தான் வேக வைப்போம். ஸோ பாலோட கன்சம்ஷன் ஜாஸ்தியாகும். அதே மாதிரி கீ இருக்கு இல்லையா, நெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி கன்சியூம் ஆகும் இந்த அக்கார அடிசலுக்கு. ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப ஆசமா இருக்கும். அதைத்தான் இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்க போறோம். முதல்ல நம்ம அரிசி பருப்பு ரெண்டையும் லேசாக வெதிப்பிக்க போகிறோம். பச்சரிசி தான் எடுத்துக்கணும் இதுக்கு. இன்னைக்கு நான் ஹாஃப் டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். இந்த டம்ளரில் அரை டம்ளர் பச்சரிசி எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் பாசி பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். ரொம்ப வறுத்துக்க வேண்டாம், ரெட்டிஷாலாம் வறுத்துக்க வேண்டாம். லேசாக அந்த பச்சை வாசனை போகும் அந்த பாசி பருப்புல. அப்பதான் நம்ம பண்ற அந்த அக்கார அடிசல் வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக லேசாக வெதிப்பிக்கலாம். இப்போ ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நல்லா சூடு பண்ணிட்டோம். கை பொறுக்கிற சூடு இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நான் அதை ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதை வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிருக்கேன் ரைஸை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இது நல்லா ஊறின்னு இருக்கட்டும். அக்கார வடிசல்ங்கிறது பாலில் தான் பண்ண முடியும். நம்ம ரைஸை வந்து அரிசி இருக்கு இல்லையா, நம்ம பச்சரிசி வந்து பாலில் தான் வேக வைக்கணும். இன்ஸ்டெட் ஆஃப் வாட்டர் பால் விட்டு வேக வைக்க போகிறோம். இன்னைக்கு நான் 1 லிட்டர் பால் எடுத்துட்டு இருக்கேன். இன்ஃபேக்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த டம்ளர்ல ஹாஃப் டம்ளர் நான் அரிசி போட்டுட்டேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் பாசி பருப்பு எடுத்துருக்கோம். ஸோ நம்ம ரைஸ் என்ன குவான்டிட்டி எடுத்துக்கிறோமோ 1/3 எடுத்துக்கணும் அதில் பாசி பருப்பு வந்து. அதுக்கு மினிமம் 1 லிட்டர் மில்க் வேணும் உங்களுக்கு. ஒரு 6 to 7 tumblers வேணும் ஒரு டம்ளர் நீங்கள் ரைஸ் எடுத்துட்டாக்க. ஸோ இன்னைக்கு நமக்கு வந்து முக்காலுக்கும் கொஞ்சம் கீழே இருக்கும். ஸோ 1 லிட்டர் எடுத்துட்டு இருக்கேன். காணாதுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட விட்டுக்கலாம் மில்க்கு. ஸோ இப்போ வந்து மில்க்கை வந்து நம்ம முதல்ல பாயில் பண்ண வச்சிடலாம். இன்னைக்கு நான் வந்து 1 லிட்டர் மில்க் எடுத்துட்டு இருக்கேன். அதில் முதல்ல ஒரு 3 டம்ளர் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். 3 டம்ளர் மில்க் நல்லா சூடாயிக்கட்டும். ஸோ 3 டம்ளர்ஸ் மில்க் விட்டுருக்கேன். இன்னைக்கு நம்ம பால் எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, இது வந்து ஆக்சுவலி பாக்கெட் பால் நான் இன்னைக்கு வாங்கிக்கல, மாட்டு பால் தான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ எதனாலன்னா அதுல வந்து க்ரீமியா இருக்கும். அந்த பால்ல வந்து க்ரீம், அதாவது வெண்ணெயோட கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கிறதுனால இன்னும் அது டேஸ்ட்டை நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ ரைஸ் வந்து ஊறின்னு இருக்கு. பால் கொஞ்சம் கொதிச்ச உடனே நம்ம அரிசியை இதில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த அரிசியை ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிருந்தேன் இல்லையா, அந்த வாட்டர் எக்ஸஸ் வாட்டரை ஃபுல்லாக நல்லா ட்ரைன் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பால் நல்லா இந்த மாதிரி ஆடை படந்துட்டு வரும்போது நம்ம அரிசியை ஊற வச்சு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அரிசி பருப்பு ரெண்டையும் அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். பசும்பால் தான் ரொம்ப விசேஷம். அக்காரடிசல் வந்து பசும்பாலில் பண்ணுறது தான் விசேஷம். ஏன்னா நம்ம சுவாமிக்கு வேற நேவேத்தியம் பண்ணுவோம் அதை. ஸோ அப்படியே இந்த ரைஸை வந்து இதில் போட்டுடலாம். பருப்பு எதுக்காக ஊற வச்சு போடுறேன்னா, நம்ம இப்போ குக்கரில் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஊற வைக்க வேண்டாம், குயிக்காக வெந்துடும். பட் நம்ம டைரக்டாக போடுறதுனால வேக வச்சாதான் இந்த அக்கார அடிசலோட டேஸ்ட் வந்து இந்த டைரக்டாக வேக வைக்கிறதுல தான் இருக்குது, அரிசியும் பருப்பையும். அதனால நம்ம எப்போவுமே கொஞ்சம் ஊற வச்சுட்டோம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்னா சீக்கிரம் வெந்துடும் நமக்கு. அந்த பர்பஸ்க்காக தான் நான் ஊற வச்சுக்கிறது. இது நல்லா குழைச்சி வேக விடணும். பச்சரிசி வந்து புது பச்சரிசினா சூப்பர்வாக இருக்கும் அக்கார அடிசலுக்கு, எப்போவுமே சீக்கிரம் வெந்துடும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். பாலில் அப்படியே நல்லா வெந்து வரட்டும்.
இந்த மீன் டைம் நம்ம வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லத்தில் வந்து கல் மண் ஏதாவது இருக்கும். ஆக்சுவலி அக்கார அடிசலுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவா, மோஸ்ட்லி டைரக்டாக வெல்லத்தை ஆட் பண்ணிடுவா சாதத்தில். பட் இன்னைக்கு நம்ம வந்து அப்படி ஆட் பண்ண போகிறது. வெல்லம் வந்து நம்ம இந்த டம்ளரில் வந்து 3 டைம்ஸ் எடுத்துக்கணும். அரிசியும் பருப்பும் நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதை பேஸ் பண்ணி வெல்லம் எடுத்துக்கணும். ஸோ இந்த ஹாஃப் உழக்கு நான் அரிசி எடுத்துட்டேன், ஒரு ஸ்பூன் பருப்பு போட்டுட்டேன். ஸோ அது கிட்டத்தட்ட 60%. அதனால 3 டைம்ஸ் அதுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன் நான். எப்போவுமே அக்கார அடிசலுக்கு வந்து அரிசியும் வெல்லமும் 1:3 அப்படிங்கிற ரேஷியோவில் எடுத்துக்கணும். கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துட்டாலும் நல்லா தான் இருக்கும். பட் 3 டைம்ஸ் எடுத்துட்டு இருக்கேன் நான். கொஞ்சம் ஸ்வீட் ஜாஸ்தி வேணுங்கிறவ கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த வெல்லத்தில் கொஞ்சமாக வாட்டர் விட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் டம்ளர் விட்டுண்டா போகிறோம், ரொம்ப விட்டுக்க வேண்டாம். வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே அதை நம்ம வடிகட்டிட்டுடலாம். வடிகட்டி இந்த வெல்லத்தை அப்படியே நான் திருப்பி டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் பாகணும், ரொம்ப பாகெல்லாம் ஆக வேண்டாம். லைட்டாக தக்காளி பதம் வரணும். கொஞ்சம் திக்கார வரைக்கும் நம்ம அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். எகைன் வெல்லம் வந்து லேசாக பாகாயின்னு இருக்கு. ரைஸ் வந்து நல்லா வெந்துன்னு இருக்கு பாலில். இப்போ வந்து பால் நம்ம 3 டம்ளர்ஸ் விட்டுருந்தோம். ஆல்மோஸ்ட் 50% வந்து ரைஸ் வெந்திருக்கு. பட் ரொம்ப நல்லா குழச்சி வேக வைக்கணும். எகெயின் ஒரு 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட 1 லிட்டர் மில்க் விட்டுன்ட்டேன் நான். ஹாஃப் டம்ளர் ரைஸ் எடுத்துட்டதுக்கு 1 லிட்டர் மில்க் ஆட் பண்ணிட்டேன். இது இன்னொரு 15 to 20 minutes ஆகும் வேகிறதுக்கு. அரிசி நல்லா குழைய வேக விடணும். நம்ம ஏற்கனவே ஊற வச்ச அரிசி தான், அதுக்கே உங்களுக்கு டைம் ஆகும், ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அதனால தான் அரிசியை வந்து ஊற வச்சுட்டு பண்ணினோம்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு வேகிறதுக்கு. இப்போ ரைஸ் பார்த்தேன்னா தெரியும் நல்லா வெந்திருக்கும். மேக்சிமம் நமக்கு எவ்வளோ குழைச்சி வேக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குழைச்சி வேக வச்சிடணும் பாலில். இப்போ இது நல்லாவே குழஞ்சி வெந்துடுது. ஸோ இந்த அளவுக்கு குழஞ்சி வெந்திருக்கணும் ரைஸ். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அப்படியே இந்த வெல்லம் வெந்து இது பண்ணி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, வாட்டரில் போட்டு கொஞ்சம் அப்படி ஹனி மாதிரி ஆக்கி வச்சுட்டு இருக்கோம். தேன் பதத்துக்கு எடுத்துக்கணும் வெல்லத்தை. ரொம்ப பாகெல்லாம் ஆக வேண்டாம், தேன் பதத்துக்கு ஆனால் போகிறோம். அதை அப்படியே இந்த சாதத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். எல்லா பாகையும் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதை எக்ஸாக்ட்லி பாகுன்னு சொல்ல முடியாது, வெல்லம் வந்து தேன் மாதிரி திக்காக்கி வச்சுட்டுருக்கேன் கொஞ்சமாக. இப்போ இது வந்து பாயாசம் மாதிரி லிக்விட் ஆகிடும். நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணோன்னா ரொம்ப லிக்விட் ஆகிடும். இது இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டும் அடுப்பில். நெக்ஸ்ட் அக்கார அடிசலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கீ, நெய். நெய் வந்து எந்த ரேஷியோவில் எடுத்துக்கணும், நம்ம ரைஸ் எந்த ரேஷியோவில் எடுத்துக்கிறோமோ அதே குவான்டிட்டி கீயும் எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் ஹாஃப் டம்ளர் ரைஸ் எடுத்துட்டு இருக்கேன். பட் நான் கொஞ்சம் ஜாஸ்தியே நெய் எடுத்துட்டு இருக்கேன், 3/4 டம்ளர் நெய் எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா அக்கார அடிசலுக்கு வந்து நெய் நம்ம விட விட தான் டேஸ்ட் அது என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ரைஸில் நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிட்டு அப்புறமா கொஞ்சமாக அதில் நெய்யை விட்டுடலாம்.
நெய்யும் வெல்லமும் சேர்ந்து தான் இது வந்து அந்த டேஸ்ட்டை வந்து ரிச் ஆக்கி கொடுக்கும் நமக்கு. ஏற்கனவே அரிசியை பாலில் வேக வச்சிருக்கோம். அப்புறம் இப்போ நெய் வேற வெந்து நெய்யையும் போடுறோம், அதில் வெல்லம் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும்போது நமக்கு ஒரு ரிச் டேஸ்ட் கிடைக்கும். இந்த மீன் டைம் நம்ம பேலன்ஸ் கீல இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் காஜு கிஸ்மிஸ் ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டுடலாம். இந்த கீல காஜு கிஸ்மிஸ் ரெண்டையும் இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துட்டோம். கிஸ்மிஸ்லாம் அப்படி பலூன் மாதிரி ஆயிடும் நமக்கு. அக்கார அடிசல் ஆல்மோஸ்ட் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நன்னாவே கெட்டி ஆயிடுத்து. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரங்கிறது ரொம்ப நான் அதுக்காக தான் காமிக்கிறேன். ரொம்ப குட்டி பீஸு, ரொம்ப துளியூண்டு எடுத்துக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக போட்டுட்டோம்னா கசந்து போயிடும். அதை நல்லா பொடிச்சு இப்படி போட்டுடலாம். நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணுங்கிறதுனால மணமாக இருக்கும் அது. அதையும் அதில் பொடிச்சு போட்டுட்டேன் நான். ஒரு அரோமா, ரிச் அரோமா கொடுக்கும் நமக்கு இந்த பச்சை கற்பூரம் போட்டுக்கிறதுனால. சம்டைம்ஸ் சில பேர் வந்து ஜாதிக்காய் போட்டுப்பா அக்கார அடிசலுக்கு. அப்புறமா அதில் நம்ம பேலன்ஸ் வச்சுருக்கிற கீ அப்படியே ஆட் பண்ணிடுறேன். கீ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அக்கார அடிசலுக்கு. கீ தான் ஜாஸ்தி கன்சியூம் ஆகும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சி எக்ஸாக்டாக இருக்கும். அப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற காஜு கிஸ்மிஸ் ரெண்டையும் அதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஸோ நம்ம இப்போ சூப்பர் டேஸ்டியான ஒரு அக்கார அடிசல், ரொம்ப ரிச்சான ஒரு ஸ்வீட் இது. இந்த அக்கார அடிசல்ங்கிறது எந்த ஃபங்க்ஷன்ல பண்ணுவா அப்படின்னாக்கா, ஆண்டாளோட திருப்பாவை இருக்கு இல்லையா, திருப்பாவையோட 27வது பாசுரம் பாடும்போது இந்த அக்கார அடிசல் வந்து நேவித்தியம் பண்ணுவா. அதே மாதிரி ஆடி பூரத்துக்கு வந்து பண்ணுவா. எவ்ரி மந்த் பூரத்தன்னைக்கு இந்த அக்கார அடிசல் பண்ணி நேவித்தியம் பண்ணா ரொம்ப விசேஷம் ஆண்டாளுக்கு. ஸோ இந்த டேஸ்டியான அக்கார அடிசல், அப்புறம் இந்த ஸ்வீட் பொங்கல், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த அக்கார அடிசல் எல்லாருமே இந்த பொங்கலுக்கு பண்ணி பாருங்க. யூஸ்வலி நம்ம பொங்கலுக்கு வந்து பொங்கல் பானையில தான் பண்ணுவோம் பொங்கல் வந்து. பட் இன்னைக்கு நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா உருளியில பண்ணியிருக்கேன். இதை நீங்க பொங்கல் பானையிலேயே வச்சு பண்ணி இந்த பொங்கலை வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். நான் மோரோவர் இந்த பொங்கல் நம்ம யூஸ்வலி பொங்கல் அன்னைக்கு நம்ம எப்படி பொங்கல் பண்ணுவோம் அப்படிங்கறதையும் நான் என்னோட இன்னொரு வீடியோல அப்லோட் பண்ணிருப்பேன். அதோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதையுமே எல்லாருமே பாருங்க. ஹாப்பி பொங்கல்.